ராதே கிருஷ்ணா, வணக்கம். எண்ணங்கள் குறித்து பல கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. பட் இருந்தாலும் அதற்கு உண்டான பதில்கள் நான் கொடுத்துட்டே இருக்கேன். எண்ணங்களுக்கு அதிகமான வலிமையும் சக்தியும் இருக்கின்றது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் பூமியில் வந்து செயலாக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. நல்ல எண்ணங்களை நினச்சிட்டு இருந்தால் அதுதான் பூமியில் நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை விரும்பி கேட்டிருப்பீங்க, நினச்சிருப்பீங்க. அந்த பொருள் உங்களை யாராவது ஒருத்தர் வந்து தேடி உங்கள் கையில் கொண்டாந்து கொடுத்துருப்பாங்க. அது புத்தகமாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு பொருளாக கூட இருக்கலாம். ஆனால் உங்கள் கைக்கு அது வந்திருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து பாருங்கள், இல்லைன்னா அந்த நபர்கள்கிட்ட உங்களை கொண்டு போய் சேர்த்துருக்கும். நீங்கள் பெரும்பாலான வெற்றியாளர்களை பார்த்தீங்கன்னா அவங்க அதுதான் சொல்லுவாங்க, நான் இதை நினச்சிட்டே இருப்பேன், தொடர்ந்து சிந்திச்சுட்டே இருந்தேன், அதே என் வாழ்க்கையில் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பெரும்பாலான சமயங்களில் நம்ம நினைக்கிறது ஏன் நடக்கலை அப்படின்னு சொ கொடி சொல்லி கூட நமக்கு எண்ணங்கள் வரும். ஏன் நடக்கலை, எதனால் நடக்கலை, நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு பார்த்தா, நீங்கள் நினைத்த எண்ணத்துடைய தீவிரம் எதை அதிகம் நினைச்சீங்களோ அதுதான் அந்த பூமியில் நடந்திருக்கும். நீங்கள் தவறான விஷயங்களை தொடர்ந்து நினச்சிட்டே இருக்கிறீங்க, நல்ல விஷயங்களை கொஞ்சம் தான் போட்டிருக்கீங்க, பாசிட்டிவ் அஃபர்மேஷன் கொஞ்சம் தான் இருக்குது, நெகட்டிவிட்டி ஜாஸ்தி இருக்குன்னா அதுதான் பூமியில் நடக்கும். அதனால தான் சொல்கிறது, இந்த எண்ணங்கள் வந்து ஒரு வெளிச்சமாக இந்த பூமியில் அப்படியே அதிர்வலைகளாக பரவுது. நீங்கள் நினைக்கக்கூடிய தாட்ஸ் அது அப்படியே பரவி அது உங்களையே வந்து சேருது. நல்லதையே நினைக்கும் பொழுது பகவான் வந்து நல்ல ஆற்றல்களை வந்து நமக்குள்ளே கொடுப்பாரு, நல்லதையே நடத்தி வைப்பார். அதனால தான் வந்து உடல் ஆரோக்கியம் குறைச்சலாக இருந்ததுன்னா உடல் ஆரோக்கியம் குறைச்சல் பற்றி நினைக்காம நம்ம ஆரோக்கியமாக இருப்போம், ஆரோக்கியமாக இருந்துகிட்ருக்கோம்னு நினச்சாதான் அந்த ஆரோக்கியம் வரும். நோயினுடைய பற்றி திருப்பி திருப்பி நினச்சிட்டே இருந்தால் நோய் அதிகமாகிட்டே இருக்கும் உடம்புல. அதனால தான் வந்து சொல்கிறது, கிருஷ்ணரும் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, மன்மனா பௌமத் பக்தோ மையர்பித மனோபுத்தி தஸ்மாத் சர்வேஷு காலேஷு அப்படின்னா எல்லாம் என்னென்ன அர்த்தம்னு உங்களுக்கு கீத கிளாஸில் சொல்லி கொடுத்துருக்கேன். அனன்யாஸ் சிந்தையந்தோமாம், வேற எங்கேயும் நினைக்காத, என்னுடைய தாட்ஸை மட்டுமே அலவரிசை கொண்டு வந்தீங்கன்னா உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும், நல்லதே செயல்படும். அதனால் வந்து உங்கள் வாழ்க்கையிலும் நல்லதே நடக்கும். தைரியமாக இருங்க, உற்சாகமாக இருங்க, பயப்படவே வேண்டாம். பயந்துட்டே இருக்கிறீங்க ரொம்ப, அதனால தான் பயம் அதிகமாக இருக்கு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே நெகட்டிவாக நடக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் நெகட்டிவாகவே நடக்குது. நல்லதே நினைங்க, கண்டிப்பாக பகவான் நல்லதே நடத்தி தருவார். ஜெய் ஸ்ரீராம், ராதே கிருஷ்ணா.